திமுக கள்ள ஓட்டு போட முடியாது என்பதால் தான் எஸ்ஐஆரை எதிர்க்கிறது, இபிஎஸ் விமர்சனம். அதிமுக ஆட்சியை திமுகவால் குறை சொல்ல முடியாததால் பாஜகவுடனான கூட்டணியை விமர்சிக்கின்றார் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கடுமையாக விமர்சித்தார். கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானது கொடுமையான சம்பவம் என்று கூறிய அவர், திமுக ஆட்சியில் பாலியல் வன்கொடுமைகள் சர்வ சாதாரணமாக நடப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட இடங்களில் காவல்துறையினரே வன்கொடுமையில் ஈடுபட்டதாக சுட்டிக்காட்டினார். திமுக ஆட்சியில் 50 மாதங்களில் 6400 கொலைகள் நடந்துள்ளதாகவும், போதைப்பொருள் கலாச்சாரம் அதிகரித்ததால் கொலை, கொள்ளை, வன்கொடுமைகள் பெருகி உள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். திமுகவின் சமூக நலத்துறை அமைச்சர் கூறியதை மேற்கோளிட்டு வன்கொடுமைக்கு 104 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டதாகவும், இது திமுக அரசிற்கு மிகப்பெரிய அவமானம் அல்லவா என கூறினார். திறமையற்ற பொய்மை முதல்வரிடம் காவல்துறை இருப்பதால் இது நடக்கிறது என்று விமர்சித்தார். மேலும் தமிழகத்தில் நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படாதது குறித்து கேள்வி எழுப்பிய எடப்பாடி பழனிசாமி, யுபிஎஸ்சி பரிந்துரைத்த 3 பேரில் ஒருவரை நியமிக்காமல் திமுகவிற்கு வேண்டியவரை டிஜிபியாக்க முயல்வதாக குற்றம் சாட்டினார். அரசாங்கமும் காவல்துறையும் இருக்கிறதா என்று மக்கள் கேட்கின்றனர். சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்குலைந்துள்ளது என்று காட்டமாக பேசினார். சார் எனும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் அவசியம் என்று வலியுறுத்திய எடப்பாடி பழனிசாமி, இறந்தவர்கள், வீடு மாறியவர்கள் பெயர்களை நீக்க வேண்டும் என்றார். திமுகவும் கூட்டணி கட்சிகளும் சாரை எதிர்ப்பது கள்ள ஓட்டு போட முடியாது என்பதால் தான் என்று குற்றம் சாட்டினார். 21 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் திருத்தத்தில் தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள், தகுதியானவர்கள் மட்டும் இடம்பெற வேண்டும் என்பதால் தான் சாரை ஆதரிக்கிறோம் என்றார். மேலும் செங்கோட்டையனின் விவகாரம் முடிந்து போன கதை என்று கூறி தவிர்த்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக சிறப்பாக செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். 2026 தேர்தலில் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று உறுதிபட கூறினார். அமித்ஷா ஏற்கனவே அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை, முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி என்று அறிவித்து விட்டதாக நினைவுபடுத்தினார். எடப்பாடி பழனிசாமியின் இந்த செய்தியாளர் சந்திப்பு திமுக ஆட்சியை கடுமையாக விமர்சிக்கும் வகையில் அமைந்தது. கோவை சம்பவம், சார் டிஜிபி நியமனம் உள்ளிட்ட விஷயங்களை முன்வைத்து திமுகவை தாக்கினார். இது 2026 தேர்தலுக்கு முன்னதாக எதிர்க்கட்சியின் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் நியூஸ் இன்ஃபோ tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களை பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.